ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி இன்று உனக்கு முக்கியமான ஒரு செய்தியை தான் கொண்டு வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்கு ஒரு நபரால் ஒரு ஆபத்து வரப்போகின்றது. அப்பன் சொன்னதை கேட்டு நீ உடனே சுதாரித்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நமக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயம் முன்பே தெரிந்துவிட வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கிறாய் அல்லவா? உன்னுடைய எதிர்பார்ப்புகளையெல்லாம் பூர்த்தி செய்வதற்காகத்தான் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதையெல்லாம் முன்கூட்டியே எடுத்துச் சொல்லி உன்னை எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்வதற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறேன். இன்று இருக்கக்கூடிய இக்கட்டான சூழ்நிலையில் இந்த வாழ்க்கை உன்னை எப்படி பாடாய்படுத்துகிறது, உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களில் யார் உண்மையானவர்கள், யார் போலியானவர்கள் என்பதையெல்லாம் உனக்கு நான் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு உன்னுடைய நேரத்தை வீணடிக்கக்கூடாது. உன்னை சுற்றி வருகின்ற எந்த ஒரு சூழ்ச்சிகளையும் எதிர்கொள்வதற்கு உனக்கான மனப்பக்குவம் இப்போதே வந்திருக்க வேண்டும். அப்படியானால் கருப்பன் இன்று உனக்கு சொல்லப் போகின்ற விஷயம் என்னவென்பதை நிச்சயமாக நான் சொல்வதற்கு முன்பே நீயாக கணித்து விடுவாய் அல்லவா? என் தங்கமே, நாளைய விடியலில் உனக்கு துன்பங்களை கொடுக்க வேண்டும் என்று சிலர் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய மனதில் ஒரு துளி அளவு கூட நல்ல எண்ணம் என்பதே எப்பொழுதும் கிடையாது. உன் இல்லத்தில் என்ன நடக்கிறது என்று எப்பொழுதும் எட்டி பார்த்து கொண்டே இருப்பதை தன்னுடைய முழு நேர வேலையாக கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உன் இல்லத்தில் என்ன நடக்கிறது, என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை பற்றி தான் சிந்தனையும் இருந்து கொண்டிருக்கிறது. எங்கே இவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருந்து விடுவார்களோ என்ற எண்ணம் இவர்களுக்கு நாள்தோறும் இருக்கத்தான் செய்கிறது. இப்படி இருக்கின்ற இவர்களுக்கு எப்பொழுதுமே இந்த கருப்பண்ணசாமி சரியான பாடத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனாலும் பாவம் என்று நாம் விட்டு விடுகின்ற நேரத்தில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். அப்படியானால் இவர்கள் உன் வாழ்க்கையில் என்ன நடத்துகிறார்கள், எதை செய்கிறார்கள் என்பதை நீ உணர வேண்டும் அல்லவா? அவ்வளவு எளிதாகவெல்லாம் இனிமேலும் இவர்களை விட்டுவிடக்கூடாது என்பதை இந்த கருப்பண்ணசாமி நான் புரிந்து கொண்டேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னுடைய மனதினை கஷ்டப்படுத்தி கஷ்டங்களை கொடுத்துவிட நினைக்கிறார்கள் என்றால் இவர்களுக்கு எந்த அளவிற்கு மனதில் வன்மம் இருக்கிறது என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்னும் சிலர் இருக்கின்றார்கள். அவர்கள் எப்படி தெரியுமா? ஒருவரை காயப்படுத்துவதற்கென்று அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய இடமே தெய்வத்தின் சன்னதிதான். அதாவது கோவிலுக்கு வரும்போது ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி அவர்கள் நிம்மதியை கெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஏனென்றால் நிம்மதியை தேடித்தானே எல்லோரும் கோவிலுக்கு செல்கின்றோம். அந்த இடத்தில் அவர்களை எதிர்மறையான வார்த்தைகளை சொல்லி குழப்பிவிட்டு நிம்மதியை கெடுத்து விட்டோம் என்றால் அவர்கள் இங்கு வரமாட்டார்கள், தெய்வத்தின் அன்பினை பெறமாட்டார்கள் என்றெல்லாம் திட்டம் போட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் செல்ல பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி எப்பொழுதுமே உனக்கு சரியான விஷயங்களைத்தான் உன் முன்னால் கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு ஆபத்தை கொடுக்க நினைக்கின்ற இவர்களிடத்திலிருந்து உன்னை நிச்சயமாக நான் காப்பாற்றப் போகிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை மகிழ்ச்சியையும் உன்னுடைய கைகளில் கொடுக்கத்தான் போகிறேன். இந்த சூழ்நிலைகளையெல்லாம் எளிதாக கடந்து வருவதற்கு இந்த அப்பன் உனக்கு துணையாகவும் இருக்கிறேன். இனி வரக்கூடிய நாட்களிலெல்லாம் நீ உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் என்னிடத்திலிருந்து நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். இது எப்போதுமே உன் நினைவில் இருக்க வேண்டும். யார் என்ன நினைத்தாலும் இந்த அப்பன் கொடுப்பதை உன்னுடைய வாழ்க்கையில் தடுத்து நிறுத்திவிட முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் இந்த கருப்பண்ண சாமியை சரணடைந்து விட்ட பிறகு நீ எதையெல்லாம் வேண்டி விரும்பி கேட்கின்றாயோ அதற்கான சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் உனக்கு நாள்தோறும் நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். அந்த வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் நீதான் சரியாக பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையில் முன்னேறி வர வேண்டும். நான் உனக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தட்டி பறிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் மீள முடியாத மிகப்பெரிய அடியினை கொடுக்கத்தான் போகிறேன். பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் கெடுதலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அல்லவா? ஒருவருக்கு ஆபத்தை கொடுக்க நினைக்கின்ற நேரத்தில் என்ன காரணத்திற்காக அவர்களுக்கு இந்த ஆபத்தை கொடுக்கிறோம் என்பது முதலில் தெளிவாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இவர்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா? எந்த நேரத்திலுமே நீ எதையாவது பற்றி சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் உனக்கு மன நிம்மதியை கொடுத்துவிடக்கூடாது. நீ எப்பொழுதும் குழப்பத்திலேயே இருக்க வேண்டும். நீ அந்த குழப்பத்திலே இவர்களிடத்தில் உதவி என்று சென்று நிற்க வேண்டும் என்றுதான் அவர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, உன்னுடைய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, முதலில் இவர்களிடத்தில்தான் சொல்ல வேண்டும். இல்லாத பட்சத்தில் இவர்கள் உனக்கு ஒருபோதும் எந்த ஒரு உதவியையும் வந்து செய்துவிட மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கு இப்படிப்பட்டவர்கள் எப்போதும் தடை கற்களாகத்தான் இருப்பார்கள். இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு துணையாக இருக்கும் வரை இவர்களுடைய சூழ்ச்சிகளும் இவர்களுடைய எண்ணங்களும் ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் நிறைவேறாது. இந்த karuppan உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்கப் போகிறேன் என்று சொல்லிவிட்ட பிறகு நிச்சயமாக அதை நான் செய்யாமல் இருக்கப் போவது இல்லை. உன் வாழ்க்கையில் நல்லது எல்லாம் நடக்க வேண்டுமென்றால் நாமும் நம் கருப்பண்ணசாமிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து மீண்டும் இது போன்ற தீமைகள் நடக்காமல் நம் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று நீ எப்போதும் துணிந்து நிற்க வேண்டும். இந்த கருப்பண்ணசாமி எப்பொழுதும் சொல்வது போலத்தான் நீயாக இவர்களை கண்டு பயந்து ஓடினால் இவர்கள் உன்னை துரத்தி கொண்டுதான் வருவார்கள். ஒரு முறை நீ எதிர்த்து நின்று பேசிவிட்டால் உன்னை கண்டு பயந்து விடுவார்கள். அதற்காக எதிர்காலத்தில் ஏதேனும் விளைவுகள் நடக்குமா என்றெல்லாம் நீயாக யோசித்து குழப்பிக் கொள்ளாதே. ஏனென்றால் உன்னுடைய சுதந்திரமும் சுயமரியாதையும் தன்னம்பிக்கையும் உனக்கு எப்பொழுதுமே இருக்க வேண்டும். எப்பொழுது இதையெல்லாம் நீ அவர்களிடத்தில் இழக்கின்றாயோ அப்பொழுது அவர்கள் உனக்கு கெடுதலை மட்டுமே நினைப்பார்கள். என் பிள்ளையே, இவர்கள் உன் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் செய்கின்ற இந்த தவறுகளை எல்லாம் இந்த அப்பனால் இனிமேலும் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது. இனிமேலும் அவர்கள் உனக்கு வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்கிறார்கள் என்றால் இந்த வாழ்க்கையில் மீண்டு வர முடியாத அளவிற்கு நிச்சயமாக மிக பெரிய தண்டனை கிடைக்கத்தான் போகிறது. என் தங்கமே, இந்த karuppan நினைத்து விட்டால் இவர்களின் கண்களிலிருந்து கண்ணீர் வர வைப்பதற்கு நீண்ட நேரம் ஆகாது. ஆனால் இவர்களை கண்ணீர் சிந்த வைப்பதோ இவர்களுடைய வாழ்க்கையை அழிப்பதோ நம்முடைய வேலை அல்ல. என்னுடைய அன்பினை பெற்ற என் தங்க பிள்ளைக்கு இவர்கள் கஷ்டங்களை கொடுக்கக்கூடாது, தீயதை நினைக்கக்கூடாது என்றுதான் நான் எப்பொழுதும் இவர்களுக்கு எச்சரிக்கைகளை கொடுத்து கொண்டு இருக்கிறேன். பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு இருக்கும் பொழுது நீ எனக்கு ஒரு சில விஷயங்களில் ஒத்துழைப்பு கொடுத்து விட வேண்டும். உன்னுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இவர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் சரிகட்ட முடியாது. உன்னுடைய ஒத்துழைப்பானது முழுமையாக எனக்கு கிடைக்கும் பட்சத்தில் இனி உனக்கான மகிழ்ச்சியை உன்னுடைய கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது இந்த கருப்பண்ணசாமியின் பொறுப்பு என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த karuppan இருக்கின்ற இல்லத்தில் இனி ஒருபொழுதும் எந்த தவறுகளும் நடக்காது. இந்த karuppan உன்னை சுற்றி வருகின்ற துரோகங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடித்து முதலில் உனக்கான மன நிம்மதியை கொடுக்கத்தான் போகிறேன். என் பிள்ளையே, இந்த அப்பன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் உன் மனதில் அப்படியே நிற்கட்டும். என் தங்கமே, உனக்கு ஆபத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றவர் யார், எதற்காக உனக்கு இப்படிப்பட்ட கஷ்டத்தை கொடுக்க துணிகிறார் என்பதை உன்னிடத்தில் தெளிவாக சொல்கிறேன். நீ கவனமாக இதை கேட்டுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீண்ட காலமாக உன் வாழ்க்கையிலிருந்து உன்னிடத்தில் பல உதவிகளை பெற்றுக்கொண்ட ஒருவர் இப்பொழுது அவருக்கு உன்னுடைய உதவி தேவையில்லை. அது மட்டுமல்ல, உன்னுடைய உதவிகள் இல்லாமல் அவர்கள் இப்பொழுது சரியான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இப்பொழுது முழு நேர எண்ணமும் உன்னை எப்படியாவது காயப்படுத்த வேண்டும் என்பதும், எப்படியாவது உன்னை கண்ணீர் சிந்த வைக்க வேண்டும் என்பதுதான். அது மட்டுமல்ல, நீ அவர்களை விட முன்னேறிவிடக்கூடாது, உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷத்தை பெற்றுவிடக்கூடாது என்ற எண்ணமானது அவர்கள் மனதில் அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல என் குழந்தையே, உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர்தான் இப்பொழுது உன்னோடு நல்லபடியாக பேசிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அவர்களுடைய மனதில் எந்த ஒரு நல்ல எண்ணங்களும் இல்லை. மனம் முழுக்க தேவையில்லாத சிந்தனைகள், மனம் முழுக்க உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்து நடுத்தெருவிற்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்ற எதிர்மறையான சிந்தனை ஓட்டங்கள் தான் இருக்கிறதே தவிர வேறு எந்த நல்ல எண்ணங்களும் இவர்களிடத்தில் இல்லை. என் பிள்ளையே, அப்படிப்பட்டவர்களை எல்லாம் பார்த்து நீ ஒருபோதும் பயப்பட வேண்டாம். ஆனாலும் அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் சற்று ஆபத்தானது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, நீ செய்யாத ஒரு தவறுக்காக உன்னை உள்ளே இழுத்து விட வேண்டும் என்று இப்பொழுது இவர்கள் தயாராகிவிட்டார்கள். அதாவது வேறு யாரோ செய்த ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு அதை நீதான் செய்தாய் என்று சொல்லி உன்னை மாட்டிவிடவும் காத்திருக்கிறார்கள். என் பிள்ளையே, இதிலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள விழிப்போடு இருக்க வேண்டும். இவர்களுடைய பேச்சுக்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? நீ இல்லாத இடத்தில் உன்னை பற்றி நீ சொல்லாத வார்த்தைகளை எல்லாம் சொன்னதாக சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அப்படி யார் பேசுகிறார்கள் என்பதை நீ அடையாளம் கண்டு கொண்டு விட்டாயானால் நிச்சயமாக இனி வரக்கூடிய ஆபத்திலிருந்து நீ தப்பித்துக் கொள்வாய். என் பிள்ளையே, இதிலிருந்து உனக்கு ஒரு நன்மையும் நடக்கும். ஒன்று, இந்த karuppan துணை உன்னோடு இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எத்தனை பெரிய விஷயத்தை நம் தலையில் தூக்கி போட நினைத்தார்கள், நல்ல வேளை தப்பித்து விட்டோம் என்று நீயாக நிம்மதியும் அடைவாய். இரண்டாவதாக, என்ன சூழ்நிலையிலிருந்து இந்த வாழ்க்கையை உனக்கு மீட்டெடுத்து கொடுத்திருக்கிறேன் என்பதையும், இந்த வாழ்க்கையில் என்ன வந்தாலும் அதையெல்லாம் அப்பனின் துணையோடு சமாளித்து கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையும் உனக்குள் வந்துவிடும். நிச்சயமாக என் பிள்ளையே, நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்றுதான் இந்த அப்பனும் ஆசைப்படுகிறேன். நீயும் அப்படித்தான் ஆசைப்படுகிறாய் அல்லவா?
அதனால்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் இதையெல்லாம் எச்சரிக்கையாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த வாழ்க்கையில் பக்குவம் என்பது எல்லோருக்கும் இயல்பாக வந்து விடுவது கிடையாது. சிலர் செய்கின்ற துரோகங்களும் சிலர் கொடுக்கின்ற கஷ்டங்களும் நம்மை இந்த வாழ்க்கையில் பக்குவப்படுத்துகிறது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. பிள்ளையே, மற்றவர்கள் உனக்கு செய்த துரோகத்திலிருந்து நிச்சயமாக உன் வாழ்க்கையை உன் அப்பன் காப்பாற்றி கொடுக்கிறேன். இப்படிப்பட்ட மனிதர்களிடத்தில் நீ பழகும் பொழுது சற்று கவனம் தேவை. மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது கூட நாம் யோசிக்காமல் இருக்கலாம். ஆனால் நம்மை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் பேசும் வார்த்தைகள் எப்படி இருக்கிறது, என்ன நோக்கத்தோடு பேசுகிறார்கள் என்பதையெல்லாம் முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் உனக்குள்ளே வந்துவிட வேண்டும். ஆனால் சரியான சூழ்நிலையை உணர்ந்து நீ உனக்காக எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வேண்டும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.